கண்டுமொழி கொம்பு கொங்கை திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கண்டுமொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடையம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பலகாலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். வண்டுபடுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இண்டு வம்பினையடைந்து சந்தில் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குரம் அடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சுரர் அஞ்சவென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய் செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். கண்டு என்றால் கற்கண்டு, கற்கண்டு போன்ற சொல், யானையின் தந்தம் போன்ற கொங்கை, வஞ்சி கொடியிடை, அம்பு மற்றும் நஞ்சு போன்ற கண்கள், கூந்தல் மேகமென இவ்வாறு பல முறையும் ஊமை கண்டு உள்ளம் வருந்தி நொந்து மாதர்களின் வசப்பட்டு இரவும் பகலுமாக நின்று விதியின் பயனாய் பழவினை தாக்க திரிந்து நான் மனம் வெந்து விழுவதைக் கண்டு உனது தாமரை என்ன திருவடிகளை தந்து உனது புகழை ஓதும் பண்பு கொண்ட மனத்தினராம் அன்பர்களுடன் கலந்து நான் குணம் அடைய வேண்டி நீ அஞ்சல் அஞ்சல் எனக் கூறி வந்து அருளுவாயாக முருகா. வண்டு ஒலிக்கின்ற மாலையை பூண்டு மிக நெருங்கிய கச்சு பூண்டதாய் சந்தனக் குழம்பில் மிக முழுகி வஞ்சி கொடி போலும் இடையை வருத்துகின்ற கொங்கைகளை உடைய மெல்லிய குறப்பெண்ணாகிய வள்ளியம்மையாரின் செங்கைகளை அவர்கள் இருக்கும் வள்ளிமலைக்கு வந்து அழகுடன் தொட்டு கலந்த மணிமார்பனே, திண்ணிய வலிமை கொண்ட தேவர்கள் தம்மாட்டு அபயம் புகுவதைக் கண்டு செவ்விய போர்க்கோலம் பூண்டு தூய மயிலின் மீதே சென்று அசுரர்களை அஞ்சும்படி வென்று திருப்பரங்குன்றில் வள்ளிமலையில் மணம் செய்து திருச்செந்தூர் பதியில் வந்து அமர்ந்த பெருமாளே, அஞ்சல் அஞ்சல் என வாராய் முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.